கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 24/6/2025 விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை சதுர்தசி, மாலை 6:56 வரை, பின் அமாவாசை. ரோஹிணி நட்சத்திரம் பிற்பகல் 12:52 வரை, பின் மிருகசீரிஷ நட்சத்திரம். சேஷம் 2.38 நாளிகைக்கு. தியாகியம் 30.43 நாளிகைக்கு. அமிர்த யோகம் 17.25 நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று சிதம்பரம் ஆவுடையார் கோவில் இத்தலங்களில் ஸ்ரீ சிவபெருமான் பவனி. சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு 1000 நாமாவளி கொண்ட தங்கப்பூ மாலை சூடியருளல். இன்று மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: சுவாதி நட்சத்திரம் பிற்பகல் 12:52 வரை, பின் விசாக நட்சத்திரம். திதி சதுர்தசி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:54. இன்றைய லக்னம் மிதுன லக்னம். இருப்பு 3 நாளிகை 47 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் செலவு, ரிஷபம் தோல்வி, மிதுனம் ஆதரவு, கடகம் அச்சம், சிம்மம் ஜெயம், கன்னி போட்டி, துலாம் பரிவு, விருச்சகம் நன்மை, தனுசு உயர்வு, மகரம் பகை, கும்பம் சுகம், மீனம் ஜெயம்.